ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. செய்யுள் 47, புலிப்பாணி ஜோதிடம், பாடல் 147. என்ன சொல்லியிருக்கார்? ஆறுக்குரியவன் இரண்டுக்குரியவன், இரண்டுக்குரியவன் ஆறுக்குரியவன் சேர்க்கை பெற்று எங்கிருந்தால் என்ன பலன்? கூறினேன் ஆரோனும் மலைக்கிரண்டில் கொற்றவனே எதிரியுட பொருளும் சேரும். நீரேணி குடும்பாதிபதி வலுவிழந்தால், வலுவிழந்து கெட்டால் நிலத்தில் நல்ல களவாளி வஞ்சகன் பொய்யன். ஆரேணி தனபதியும் ஆறிலேற அப்பனே எதிரிக்கு அவை போல் செப்பு. பாரேணி போகோட கடாட்சத்தாலே பண்பாக புலிப்பாணி பகர்ந்தேன் பாரே. கூறினேன் ஆரோனும் மலைக்கிரண்டில் கொற்றவனே எதிருடைய பொருளும் சேரும். கூறுகிறேன் கேட்டுக்கொள். லக்கணத்திற்கு ஆறுக்குரியவன் இரண்டில் இருந்தால் அந்த ஜாதகன் எதிரியின் சொத்துக்களை அபகரிப்பான். எதிரியின் சொத்துக்கள் அவனுக்கு கிடைக்கும். லக்கணத்திற்கு ஆறுக்குரியவன் இரண்டில் இருந்தால் எதிரியோட சொத்து கிடைக்கும். புலிப்பாணி. அடுத்தது, நீரேணி குடும்பாதிபதி விழுந்து கெட்டால் நிலத்தில் நல்ல களவாளி வஞ்சகன் பொய்யன். ஆனால் இரண்டுக்குரியவன் பலமிழந்து கெட்டுவிட்டால் இந்த பூமியில் நல்ல திருடன் வஞ்சகன் பொய் பேசுவான். அடுத்து ஆரேணி தனபதியும் ஆறிலேற அப்பனே எதிரிக்கு அவை போல் செப்பு. அதே சமயம் இரண்டுக்குரியவன் தனாதிபதி இரண்டுக்குரியவன் ஆறில் இருந்தால் எதிரிக்கு பலம் சேரும். இவன் எதிரிக்கு சொத்துக்கள் போய்விடும். பாரே நீ போகிறோட கடச்சத்தாலே பண்பாக புலிப்பாணி பகர்ந்தேன் பாரே. போய்விடும் என்று போகருடைய கருணையினால் பண்பாக புலிப்பாணி பாடி வச்சிருக்கிறேன், தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிற.
லக்னத்திற்கு ஆறுக்குரியவன் இரண்டில் இருந்தால் எதிரி சொத்து அவனுக்கு வரும். லக்னத்திற்கு ரெண்டுக்குரியவன் ஆறில் போனால் இவன் சொத்து எதிரிக்கு போயிடும். இது இந்த மாதிரி யார் சொல்லியிருக்கா? அவ்வளோதான், பாட்டு முடிஞ்சு. அதே மாதிரி ரெண்டுக்குரியவன் பலம் இழந்து கெட்டுட்டால், ரெண்டுக்குரியவன் நீச்சமானாலும் பிற பகைவனும் சேர்ந்து கெட்டு போனாலும் பலம் இழந்தாலும் அஸ்தமனமானாலும் அந்த ஜாதகன் இந்த பூமியில் நல்ல திருடனாக இருப்பான், வஞ்சகன், பொய் பேசுவான். எப்படிங்க? இதுக்கு மேலே என்ன சொல்லணும் உங்களுக்கு? ஒரே பாட்டில் 2 2 4 6 8 வரியில 4 கருத்து சொல்லிட்டார் புலிப்பாணி. இந்த மாதிரி எளிமையான பாடல்களை எந்த ஒரு கவிஞரும் எந்த புலவரும் ஜோதிட புலவரும் சொன்னது கிடையாது, புலிப்பாணி ஒருவரை தவிர. பாருங்க பாட்டு. கூறினேன் ஆர்வனும் மலைக்கிரண்டில் கொற்றவனே எதிரிய பொருளும் சேரும். கூறுகிறேன் ஆறுக்குரியவன் லக்னத்துக்கு இரண்டில் இருந்தால், மலைக்கிரண்டினா லக்னம், மலைனா லக்னம், இரண்டில் இருந்தால் கொற்றவனே எதிரிய பொருளும் சேரும். அப்ப ஆறுக்குரியவன் ரெண்டில் இருந்தால் எதிரியோட பொருள் சேரும். நீரே நீ குடும்பாதிபதி விழுந்து கெட்டால், குடும்பாதிபதினா ரெண்டுக்குரியவன், நிலத்தில் நல்ல களவாளி வஞ்சகன் பையன். அந்த ஜாதகன் ரெண்டுக்குரிய கெட்டு போயிட்டா அந்த ஜாதகன் களவாளி வஞ்சகன் பொய்யன். அடுத்து ஆரேணி தனபதியும் ஆறிலேற அப்பனே எதிரிக்கு அவை போல் செப்பு. அதே சமயம் இரண்டுக்குரியவன் ஆறுக்கு போயிட்டா, இரண்டுக்குரிய ஆறுக்கு போயிட்டா இவன் சொத்து எதிரிக்கு போயிடும். ஆறுக்குரியவன் ரெண்டுல இருந்தால் எதிரி சொத்து இவனுக்கு வரும். ரெண்டுக்குரியவர் ஆறுல போனா இவன் சொத்து அவனுக்கு போயிடும். அவ்வளவுதான். அடுத்து பாரேணி போகலூர் கடாட்சத்தாலே பண்பாக புலிப்பாணி பகந்தேன் பாரே. இந்த மாதிரி செய்தியை போகலுடைய கருணையினால் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒளிவு முறையினால் சொல்லியிருக்கிறேன், இதை கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் புலிப்பாணி. நன்றி, வணக்கம்.